அரசு துறைகள் மூலமாகவும் பல தொழில்களை தொடங்க ஏற்பாடு செய்தார் எம்ஜிஆர். பல்வேறு பகுதிகளில் தொழிற்கழகங்களும் மாவட்ட தொழில் மையங்களும் தொடங்கப்பட்டன. பல்லாயிரக்கணக்கான மக்களுக்கு வேலைவாய்ப்பு கிடைத்தது. அமெரிக்க நாட்டிற்கு சென்று அங்குள்ள தொழில்நுட்பங்களை தெரிந்து வந்து தமிழ்நாடு காகித தொழிற்சாலையை அப்போதே நூற்றி முப்பத்தி ரெண்டு கோடி ரூபாய் செலவில் தொடங்கினார் எம்ஜிஆர். கைத்தறி தொழிலாளர்களின் துயர் துடைக்க வேண்டும், அவர்கள் வாழ்வை உயர்த்த வேண்டும் என விரும்பிய எம்ஜிஆர் கைத்தறி துறைக்கு என தனி அமைச்சரை நியமித்தார். ஆதி திராவிட மக்களின் மேம்பாட்டுக்காக தனி இயக்குனர் ஒருவர் தலைமையில் தனித்துறையை ஏற்படுத்திய எம்ஜிஆர் அவர்கள் அவர்களுக்கு வீட்டு வசதியினை உருவாக்கி தர தனி வீட்டு வசதி வாரியத்தையும் உருவாக்கினார் எம்ஜிஆர் அவர்கள். ஏழை எளிய தாய்மார்களுக்கும் இலவச காலணி, இலவச பல்பொடி வழங்கும் திட்டத்தை கொண்டு வந்து இதற்கென ஆண்டுக்கு முப்பது கோடி ரூபாய் நிதியையும் ஒதுக்கினார் எம்ஜிஆர் அவர்கள். இதன் மூலம் ஆயிரத்துக்கும் மேற்பட்ட தொழிலாளர்களுக்கு வேலை வாய்ப்பையும் எம்ஜிஆர் உருவாக்கி தந்தார். அது மட்டுமல்ல, எம்ஜிஆர் அவர்களின் ஆட்சி காலத்தில்தான் ஏழை நடுத்தர மக்களின் வாழ்க்கை தரம் உயர்வதற்கான பல நல்ல திட்டங்கள் உருவாகின. வணிகர்களுக்கு ஒரு முனை வரி விதிப்பு, விவசாயிகளுக்கு பயிர் பாதுகாப்பு மற்றும் இடர் உதவி திட்டம், அரசு ஊழியர்களுக்கு ஈட்டுறுதியுடன் இணைந்த சிறப்பு ஓய்வூதிய திட்டம், கிராம கைவினை கலைஞர்களுக்கு இலவச தொழில் கருவிகள் வழங்கும் திட்டம், தொழிலாளர்களுக்கு விபத்து நிவாரண திட்டம், மீனவர்களுக்கும் நெசவாளர்களுக்கும் வீட்டு வசதி திட்டம், நெசவாளர்கள், தீப்பெட்டி தொழிலாளர்கள், பனையேறும் தொழிலாளர்களுக்கு விபத்து கால உதவி திட்டம், காவல்துறையினருக்கு தனியாக வீட்டு வசதி கழகம், அவர்களுக்கு மலிவு விலையில் உணவுப் பொருட்கள் வழங்கும் திட்டம், இப்படி எண்ணற்ற திட்டங்களை எம்ஜிஆர் அவர்கள் முதலமைச்சராக இருந்து அறிவித்து செயல்படுத்தினார்.